தலைப்பு செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கோரி யாழில் கையெழுத்து போராட்டம். இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள், அரசியல் நீதி என அனைத்திற்கும் சர்வதேசத்தின் தலையீடு வேண்டும். வடகிழக்கில் பிள்ளைகள் சிறப்பான கல்வியை பெறுவதை உறுதிப்படுத்துக. அனுராதபுரம் மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம், மருத்துவ ஊழியர்கள் வேலை நிறுத்தம். உணவு ஒவ்வாமையினால் 52 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கக் கோரி யாழ்ப்பாணத்தில் கையெழுத்து போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் பேரவைக்கான இயக்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக நேற்று காலையில் இப்போராட்டம் நடைபெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நீக்க வேண்டும் என கோரி மக்கள் பேரவைக்கான இயக்கம் நாடு முழுவதும் கையெழுத்து பெறுகின்ற போராட்டத்தை நடத்தி வருகின்றது. இதன் தொடராக யாழ்ப்பாணத்திலும் கையெழுத்து பெறும் போராட்டத்தை நேற்று மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆட்சிக்கு வர முன்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என கோரி வந்த ஜேவிபியினர் இப்போது அந்த சட்டத்தை நீக்காமல் இருப்பதையும் கண்டித்து மக்கள் பேரவைக்கான இயக்கம் இந்த சட்டம் நீக்கப்படும் வரை தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள், அரசியல் நீதி என அனைத்திற்கும் சர்வதேசத்தின் தலையீடு வேண்டும். அதனை மறுப்பவர்கள் குற்றவாளிகள் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா. சக்திவேல் தெரிவித்துள்ளார். அருட்தந்தை மா. சக்திவேல் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: முன்னாள் பிரதம மந்திரியும் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவோடு அல் ஜசீரா ஊடகவியலாளர் நடத்திய நேர்காணலை தொடர்ந்து தெற்கில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக மக்களின் கொந்தளிப்பு விழுந்துள்ளது என தெரிவித்துள்ளார். கல்விக்கான முதலீடு செலவல்ல, அது எதிர்காலத்திற்கான முதலீடு. கல்விக்கான ஒதுக்கீடுகளை சமத்துவ அடிப்படையில் மேற்கொண்டு தெற்கின் பிள்ளைகளைப் போல வடகிழக்கின் பிள்ளைகளும் தரமான, சமத்துவமான, சிறப்பான கல்வியை பெறுவதே இவ்வாண்டிலிருந்தே உறுதிப்படுத்துமாறும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கல்வி அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மருத்துவமனை மருத்துவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சந்தேக நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கோரி மருத்துவமனை ஊழியர்கள் பணியில் இருந்து விலகி நேற்று காலை முதல் வெளிநோயாளர் பிரிவிலும் சிகிச்சை நிறுத்தப்பட்டுள்ளது. மார்ச் மாதம் 10ஆம் திகதி மாலை 6:30 மணி முதல் 7 மணிக்குள் நடந்த இந்த துரதிர்ஷ்டமான சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 32 வயது பெண் மருத்துவர் தனது பணியை முடித்துவிட்டு மருத்துவர்களுக்கான அரசு குடியிருப்பிற்கு வந்தபோது அடையாளம் தெரியாத நபர் கத்தியை காட்டி மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகின்றது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கூற்றுப்படி அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பெண் மருத்துவரை பாலியல் பலாத்காரம் செய்த சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரை கைது செய்ய 5 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் மருத்துவர் குடியிருப்பில் பெண் மருத்துவரை பாலியல் பலாத்காரம் செய்த சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பி வந்த சிப்பாய் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து அனுராதபுரம் போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். மேலும் சந்தேக நபரை கைது செய்ய விசாரணை தொடங்கியுள்ளதாகவும் போலீஸ் தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கரடியனாறு பிரதேசத்தில் உள்ள பாடசாலையில் சிற்றுண்டு சாலையில் செவ்வாய்க்கிழமை அன்று விற்கப்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமாக 52 மாணவர்கள் சுகவீனமுற்ற நிலையில் கரடியனாறு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்களில் சிலர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். குறித்த மாணவர்கள் பாடசாலை இடைவெளி நேரத்தில் பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டிச்சாலையில் நூடுல்ஸ் வாங்கி உண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கரடியனாறு மகா வித்தியாலயத்தில் தரம் 6 முதல் உயர்தரம் வரையிலான 21 ஆண்களும் 31 பெண்களுமாக 52 பேர் உணவு ஒவ்வாமை காரணமாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாணவர்களில் மூவர் மயக்கமுற்ற நிலையிலும் ஏனையவர்களுக்கு வாந்தி மற்றும் வயிற்றோட்டம் ஏற்பட்டதன் காரணமாக பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் அயலவர்களின் உதவியுடன் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினரால் மீண்டும் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ள தயார்படுத்தல் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிய முடிகின்றது. வைத்தியசாலைக்குள் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஏற்கனவே தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இது தொடர்பில் வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலில் எடுக்கப்பட்ட தீர்மானம் எதனையும் பணிப்பாளர் அமுல்படுத்தாமல் அசம்பந்தமாக இருக்கின்றார் என குற்றம் சாட்டியே மீண்டும் தொழிற்சங்க போராட்டத்திற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது குறித்து வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்திக்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினரால் கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை இயக்கம் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து கட்சியிலிருந்து நீக்கிய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் விந்தன் கரங்கரட்னம் நேற்று இலங்கை தமிழரசு கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்திடமிருந்து ஆயுட்கால உறுப்பினர் அங்கத்தவத்தை விந்தன் பெற்றுக் கொண்டார். அவருடன் அவரது மகனும் தமிழரசு கட்சியில் இணைந்து கொண்டார். எலான் மாஸ்கின் விண்வெளி தொழில்நுட்ப நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் மூலம் இணைய சேவைகளை வழங்கி வருகின்றது. இந்நிலையில் இந்த சேவையை இந்தியாவிற்கு கொண்டு வர தொலைத்தொடர்பு நிறுவனமான ஏர்டெல்லுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இதை ஏர்டெல் நிறுவனம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் ஸ்பேஸ் எக்ஸ் இந்தியாவில் ஸ்டார்லிங்கை விற்பனை செய்வதற்கான அங்கீகாரத்தை பெறுவதற்கு உட்பட்டது என்று அறிக்கையில் ஏர்டெல் தெரிவித்துள்ளது. மேலும் ஏர்டெல்லின் சில்லறை விற்பனை கடைகளில் ஸ்டார்லிங்க் உபகரணங்களை வழங்குவது குறித்து ஆராய்ந்து வருவதாகவும் ஏர்டெல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பலூச் பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதிகள் தென்மேற்கு பாகிஸ்தானில் ரயில் மீது தாக்குதல் நடத்தி ரயிலை சிறைப்பிடித்து அதிலிருந்த 100 பயணிகளை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பலேசிஸ்தான் மாகாணம் குவாட்டினிலிருந்து பெஷாவர் நோக்கி 400 பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த ரயில் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதில் ரயில் ஓட்டுநர் காயமடைந்ததை அடுத்து ரயில் பாதி வழியில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதில் இருந்த பாதுகாப்பு படை வீரர்கள் உட்பட 100 பேரை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருப்பதாக பலேச் பயங்கரவாத அமைப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் ரயிலில் இருந்த 6 பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது குறித்து பாகிஸ்தானின் அனைத்து பாதுகாப்பு அமைப்புகளும் துரிதமாக செயல்பட்டு நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் என்று அந்நாட்டு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் புகழ்பெற்ற ஏகாம்பரநாதர் திருக்கோவில் புனரமைப்பு பணியின் போது 200 ஆண்டு கால பழமையான தண்டாயுதபாணி சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கோயில் நகரம் என கூறப்படும் காஞ்சிபுரம் பல்வேறு புகழ்பெற்ற சைவ, வைணவ மற்றும் சமண பௌத்த திருக்கோவில்கள் அமைந்துள்ளது. அவ்வகையில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான மண் தலமான போற்றக்கூடிய ஸ்ரீ ஏகாம்பரநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெளிநாடு மற்றும் வெளிமாநில மற்றும் தமிழகத்தை சேர்ந்த பக்தர்கள் வருகை புரிந்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக பணிகள் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள கோசாலை வளாகத்தில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு புனரமைப்பு பணிகள் நடைபெற்றதாகவும் அப்போது தெய்வ திருச்சிலை கிடைத்ததாகவும் தெரிய வந்துள்ளது.
இது குறித்து அறிந்த சமூக ஆர்வலர் டில்லி பாபு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று புகார் மனு ஒன்றை அளித்தார். அதில் திருக்கோவில் வளாகத்தில் முறைகேடாக புனரமைப்பு பணிகள் என்ற பெயரில் நடைபெற்ற போது சிலைகள் கிடைத்துள்ளன. அதனை செயல் அலுவலர் மறைக்கும் நோக்கில் செயல்படுவதாகும். இதனை உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இந்நிலையில் திருக்கோவிலில் நேற்று காலை இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையாளர் ஜெயா, நகை சரிபார்க்கும் குமார், தொல்லியல் ஆலோசகர் ஸ்ரீதரன் ஆகியோர் கண்டெடுக்கப்பட்ட சிலையினை ஆய்வு மேற்கொண்டனர். தொல்லியல் ஆலோசகர் சிலையில் உள்ள குறையீடுகளை அதற்கான பொருட்கள் உதவியுடன் கண்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து சிலை மீண்டும் முற்றிலுமாக துணிகள் கொண்டு மூடப்பட்டு பாதுகாப்பாக திருக்கோயில் அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று. 1870 இலங்கையில் இருந்து முதல் தடவையாக ஐரோப்பாவிற்கு கோப்பி ஏற்றுமதி சுயஸ் கால்வாய் வழியே மேற்கொள்ளப்பட்டது. 1993 மும்பையில் இடம்பெற்ற தொடர் குண்டுவெடிப்புகளில் 300 பேர் கொல்லப்பட்டனர். 2003 சேர்பியாவின் பிரதமர் ஷெரான் தின்சிச் பெல்கிரேட் நகரில் கொல்லப்பட்டார். 2011 ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து புக்சிமா டாஇச்சி அணு உலை வெடித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.